உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வசனம் கொடுக்குறாங்கன்னா, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இன்னைக்கு ஆயிரமா உங்களை பலத்த ஜாதியாய் மாற்றுகிறார். அது ரொம்ப ஸ்பீடா செய்ய போறாரு. ஏன் அவசர அவசரமா செய்யணும்? தேவன் ஏன் அவசர அவசரமா செய்யணும்னா, நீங்க உங்களை காப்பாத்துறதுக்காக தான் உங்களை ஆயிரமாக மாற்றுகிறார், பலத்த ஜாதியாய் மாற்றுகிறார். உங்களுக்கு அவசரம், அதனால அவர் ஸ்பீடா செய்தராரு. நம்மளுக்கு நிறைய அவசர தேவை இருக்குல்ல, அதற்காகவே தேவன் என்ன பண்றாரு, ஆயிரமாக உங்களை மாத்துறாரு. பலத்தவர்களாக எல்லாவற்றிலும் உங்களை பலத்த ஜாதியாய் மாற்றுறாரு. சரிங்களாங்க? ஒரு அடிமை குடும்பத்துக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய காப்பாத்தி ஆகணும், ஸ்பீடா காப்பாத்தணும், அவசரம், அந்த குடும்பத்துக்கு அவசரம். ஏன்னா அந்த குழந்தை உயிர் போயிடும். அதனால தேவன் என்ன பண்ணாரு, அவசர அவசரமா அடிமை குழந்தைய ராஜா வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. ராஜா குழந்தையா மாத்திட்டாரு. இப்ப எத்தனை மடங்கு, 1000 மடங்கு அந்த குழந்தை ஆயிரமாக மாறிடுச்சு, பலத்த ஜாதியாய் மாறிடுச்சு. அடிமை பெத்த குழந்தைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜாவுடைய குழந்தை, அது ராஜா வீட்டு குழந்தைன்ட்டாங்க. இளவரசி தத்து எடுத்ததுனால அது ராஜா வீட்டு குழந்தையாயிடுச்சு. 1000 மடங்கு மாத்தினார். உங்களை காப்பாற்றுவதற்காக உங்களை ஆயிரமாக மாற்றுகிறார். யோசேப்பு ஜெயில இருந்து கைதியா இருந்தான். அவனை யாருமே காப்பாற்ற முடியாத அளவுக்கு இருந்துச்சு. தேவன் என்ன பண்ணாரு, அரண்மனைக்கு யோசேப்பை ஒரு நாள் கூப்பிட்டு விட்டாங்க. அப்ப ராஜா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நீ தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு. அப்ப எவ்வளோ மடங்கு அவன் உயர்ந்தான்னு பார்த்துக்கோங்க. 1000 மடங்கு அவனுக்கு உயர்த்தினார். ஜெயில இருந்து காப்பாத்துறதுக்காக அந்த கைதியை பிரதம மந்திரியாய் மாற்றினார். திரும்ப பிரைம் மினிஸ்டரை எடுத்து ஜெயில போடுவாங்களா? யோசேப்பை திரும்ப வா வான்னு சொல்லி ஜெயில உள்ள விட்டு அடைச்சிருவாங்களா? முடியாது. சில இடங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக தேவன் ஸ்பீடா செய்தாருங்க. சரிங்களா? சாலமோன் ஞானமே பத்தாது, நான் ராஜாவா பதவி எடுத்துட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லும் போது தேவன் என்ன பண்ணா, ஞானத்தை அதிகரிச்சு கொடுத்தார். இந்த பூமியில வாழ்றவங்களுக்கு எந்த ஞானியை விட அவன் தான், அவன அளவுக்கு யாருமே மனிதர்கள்ல ஞானமே இல்லை. அந்த அளவு ஞானத்தை கொடுத்தார். ஐயோ பாவம், அப்புறம் ராஜாவை யாரும் மதிக்க மாட்டாங்க, அவன் வேற அறிவில்லை, ஞானம் இல்லை, ஞானம் பத்தாதுன்னு ஜெபம் பண்றான், இவனை காப்பாத்தணுமே, இவன் நாளைக்கு ராஜாவா இனிமேலேருந்து எவ்ரிடே ராஜாவா தான் அவன் செயல்படணும். அதனால ஸ்பீடா செய்து கொடுத்தார். அதனால ஞானத்தை ஏத்தி விட்டார். உங்க அவசரத்துக்காக தான் தேவன் உங்களை ஆயிரமாக மாற்றுகிறார்.
சரிங்களாங்க? உங்களை காப்பாத்துறதுக்காக உங்களை பலத்த ஜாதியாய் மாற்றுகிறார். உங்களை காப்பாத்துறதுக்காக உங்களை 1000 மடங்கு உயர்த்தி வைக்கிறார். அதுவும் செம ஸ்பீடா செய்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்களுக்கு நன்றி. உங்க பிள்ளைங்களை சீக்கிரமா ரொம்ப ஸ்பீடா ஆயிரமாக மாற்றுறீங்க, பலத்த ஜாதியாய் மாற்றுறீங்க. அப்படி பண்ணாதான் உங்க பிள்ளைங்க தப்பிச்சுப்பாங்க. உங்க பிள்ளைங்களை ரொம்ப ஸ்பீடா வந்து காப்பாத்துறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. நன்றி ராஜா. பா, மனிதனாக பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை நரகத்துல நீங்களே பிடிச்சி தள்ளிடுவீங்கப்பா. பா, எங்களை பரலோகத்துல பிடிச்சி தள்ளுங்கப்பா. அதனால தான் உங்களை வணங்குறோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். ரெண்டாவது தடவை வரப்போறீங்க இந்த பூமிக்கு. அந்த ஒரு நொடி நீங்க வந்து மனிதர்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்ந்த இயேசுவை வணங்கின மனிதர்களுக்கு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல நாங்க பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. இந்த பூமியின் ஓனராக, இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. வந்து இங்கு 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க விரும்புறோம்ப்பா. பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.